ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சமூக நலத்திட்டங்களுக்காக முஸ்லிம்கள் எழுதி வைக்கும் சொத்துக்களை நிர்வகிக்க வக்பு வாரியம் அமைக்கப்பட்டது. இதற்கென உருவாக்கப்பட்ட வக்பு வாரிய சட்டத்தில் சில திருத்தங்களை மத்திய அரசு செய்துள்ளது. இச்சட்ட திருத்த மசோதாவை லோக்சபாவில் நேற்று முன்தினம் பார்லிமெண்ட் விவகாரம் மற்றும் சிறுபான்மையினர் நல அமைச்சர் கிரண் ரிஜிஜு தாக்கல் செய்தார். ஆரம்பம் முதலே எதிர்க்கட்சிகள் இந்த மசோதாவை ஏற்காததால் மசோதா தாக்கலானபோது அரசு தரப்பும் எதிர்க்கட்சி எம்பிக்களும் காரசாரமாக விவாதம் மேற்கொண்டனர். பனிரண்டு மணி நேர விவாதத்துக்கு பின் குரல் ஓட்டெடுப்பு வாயிலாக மசோதா லோக்சபாவில் நிறைவேறியது.
प्रश्न ये कि विधेयक का पूरा नाम विधेयक का अंग बने। जो सदस्य इसके पक्ष में हाँ कहें, जो सदस्य विरोध में ना कहें। मेरे विचार में निर्णय हाँ वालों के पक्ष में, हाँ वालों के पक्ष में विधेयक का पूरा नाम विधेयक का अंग बना। मंत्री जी अब प्रस्ताव करें कि विधेयक को यथा संशोधित पारित किया जाए।
Sir, I move that the bill be passed as amended.
प्रश्न ये कि विधेयक को यथा संशोधित पारित किया जाए। जो सदस्य इसके पक्ष में हाँ कहें, जो सदस्य विरोध में ना कहें। मेरे विचार में निर्णय हाँ वालों के पक्ष में, हाँ वालों के पक्ष में प्रस्ताव स्वीकृत हुआ।
தொடர்ந்து நேற்று ராஜ்யசபாவிலும் அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த மசோதாவை தாக்கல் செய்தார். பதிமூன்று மணி நேரத்திற்கும் மேலாக விவாதம் நடைபெற்று நள்ளிரவு இரண்டு மணி அளவில் விவாதம் நிறைவடைந்தது. பின்னர் வாக்கெடுப்பிற்கு விடப்பட்டது. ராஜ்யசபாவின் தற்போதைய எண்ணிக்கை இருநூற்று முப்பத்தி ஆறு. மசோதாவுக்கு எதிராக தொன்னூற்றி ஐந்து பேர் ஓட்டளித்தனர். நூற்று இருபத்தெட்டு உறுப்பினர்கள் ஆதரவுடன் மசோதா நிறைவேறியது.
Clause one, the enacting formula and the title stand part of the bill. Those in favor will please say aye. Those against will please say no. I think the ayes have it, the ayes have it, the ayes have it. Clause one, the enacting formula and the title are adopted. Shri Kiren Rijiju to move that the bill be passed.
Sir, I move that the bill be passed.
Motion moved that the bill be passed. The question is that the bill be passed. Those in favor will please say aye. Those against will please say no. I think the ayes have it, the ayes have it, the ayes have it. The bill is passed.
பார்லிமெண்டின் இரு அவைகளிலும் மசோதா நிறைவேறியதால் ஜனாதிபதி ஒப்புதலுக்கு அனுப்பப்படும். அவரது ஒப்புதலை தொடர்ந்து விரைவில் இது சட்டமாகும். அப்போது இப்போதுள்ள வக்பு சட்டங்கள் காலாவதியாகும்.